ஏன்டா எல்லாரும் முன்னாடியும் இவன் மானத்தை வாங்கினேனா? எப்படி இனிமே இந்த ஆபீஸ்ல தைரியமா நடப்பான்னு என்ன பார்த்து கேட்டீங்களே, அதே கேள்விய இந்த பொறுக்கி பயல பார்த்து ஏன்டா இந்த பொண்ணு மானத்தை வாங்கின, ஏன்டா குடிச்சிட்டு ஆபீஸ்க்கு வந்த, ஏன்டா அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன்னு இந்த பொம்பளை பொறுக்கிய பார்த்து கேளுங்கம்மா. இவன் பண்ண காரியத்துக்கு இப்ப நான் கொடுத்த தண்டனை ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு நானே இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். விஷாலினி, நீ இவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா?
சிவா, சிவா.
சொல்லு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். கொடுக்குறியா?
ஐயோ சார், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த விஷயத்த இன்னும் ரொம்ப பெருசாக்காதீங்க. இந்த விஷயம் மட்டும் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அப்புறம் என்ன ஆபீஸ்க்கே அனுப்ப மாட்டாங்க. Please sir, Anitha madam கிட்ட மட்டும் என்ன டெர்மினேட் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க.
அனிதா, சந்தோஷ்க்கு மட்டும் இல்ல, உனக்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன். இன்னொரு தடவை யார் மேலேயாவது வீண் பழி போட்டாலோ இல்ல கம்பெனில உள்ள லேடி ஸ்டாஃப்ஸ் கிட்ட யாராவது தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணாலோ அவங்க யாரும் இந்த கம்பெனில இருக்க முடியாது. சரி எது தப்பு எதுன்னு தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வரணும். இனிமே யாரையும் டெர்மினேட் பண்ணக்கூடிய ரைட்ஸ் இந்த கம்பெனிலேயே என் ஒருத்தனை தவிர வேற யாருக்கும் கிடையாது. ஏன் ருத்ராத்தை வர்ற வரைக்கும் உனக்கு கூட அந்த ரைட்ஸ் கிடையாது. புரியுதா அனிதா?
ஆனா சிவா, இந்த விஷாலினி உன்கிட்ட சொன்ன எதையுமே என்கிட்ட சொல்லல. அவ வேலை ஒழுங்கா பண்ணலன்ற ஒரே காரணத்துக்காக தான் கொஸ்டின் மட்டும்தான் நான் கேட்டேன். அதுக்காக எதுவுமே பதில் சொல்லாம என் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருந்தா. நீ சொன்ன மாதிரி சந்தோஷ் மேல தப்பு இருக்குன்னா இந்த விஷாலினி மேலையும் தப்பு இருக்குதானே செய்து. இவ வேலை ஒழுங்கா பண்ணாததால டீலர் கிட்ட நம்ம ப்ராடக்ட் நேம் தானே கெட்டு போகும்.
அனிதா, என்ன பேசுற நீ? எதை எது கூட கம்பேர் பண்ற? டீலர் கிட்ட நம்ம ப்ராடக்ட் நேம் கெட்டு போகணும்னு தோன்றப்பவே உனக்கு இவ்வளவு கோவம் வருதே. அப்ப இந்த பொம்பளை பொறுக்கி பண்ண காரியத்தினால நம்ம கம்பெனியோட பேரை கெட்டு போக பார்த்துச்சே, அதுக்கு என்ன சொல்ல வர? இன்னைக்கு வேலையே நடக்காம இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இவன் ஒருத்த மட்டும்தான். இந்த பாருங்க, எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன், இனிமே இவன் ஆபீஸ் பக்கமே வரக்கூடாது, ஆபீஸ் வேலை எதுவும் பார்க்க கூடாது. ஏய், என்னடா பாக்குற? ஆ? ஏய், அவனுக்கு வெளியே போக சொல்லு. வெளியே போடா Rascal, போ.
சிவா.